மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்துச்சு. ரேணுகா வந்து அந்த பென் கேமராவை போட்டு உடச்சிட்டாங்க. எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொபைல் பேசிகிட்டே அங்கே கேம் ஃபோன் சி பென் வச்சுருந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கே ஏதோ டிஸ்டர்பன்ஸ் வருது, ஏதோ இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரேணுகா வந்து அவ்வளோ தெளிவாக இருக்காங்க. அப்புறம் ஃபோனை கட் பண்ணிவிட்டு இங்கே என்னமோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்கன்னா அங்கே ஒரு பென் கேமரா வச்சுருக்காங்க. மனோகர், நீ இந்த அளவுக்கு புத்திசாலியா, நீயும் இந்த அளவுக்கு யோசிக்குவியா, நான் உன்னை குறைச்சி எடை போட்டுட்டேன், இதுக்கப்புறம் நீ என்னை நீ பார்த்துக்குவ, நீ வரும்போது இது இருந்தால் தானே நீ என்னை கண்டுபிடிக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை எடுத்து வச்சு உடச்சி போட்டுடுறாங்க. இப்போ மனோகர் வந்து பார்த்ததும் என்ன இவ இவ்வளோ இதையும் கண்டுபிடிச்சிட்டாளா, இப் இதுலேயும் மாட்டாமல் போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காரு. இப்படி எல்லா பிளானுமே இப்படி போயிட்டுருக்கே, என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதுனாலையும் டக்குன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் என் மேலே டவுட் இருக்குன்னு இவங்களுக்கு தெரியும். அதனால தான் ஃபுல்லாகவே இவங்க மல்லியை மாதிரியும் மனோகர் மாதிரியும் டவுட்லலாம் இல்லை, இவங்க கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தப்பை உஷாராகவே பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் மாட்டாமல் போயிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நர்ஸ்கிட்ட இருந்து மல்லி கால் வருது. இப்படி உங்களுக்கு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் இருக்குது, நீங்கள் சீக்கிரமாக வரணும், அதுவும் உடனே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வரும்போது ரேணுகாவையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க, அவங்களுக்கு செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஏதோ புதுசாக பண்ணுறாங்க, சீக்கிரமாக வர சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மல்லி வந்து என்ன இது திடீர்னு வர சொன்னால் எப்படி நம்ம போக முடியும், அது இது திடீர்னு இப்போவே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையில் போயிட்டு விஜய்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. விஜய் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் இருக்குது, வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜயும் வந்து டவுட்டாக இருக்க கேட்டுக்கிறாரு, என்ன இது உடனே வர சொன்னால் எப்படி நம்ம போக முடியும், அது என்ன திடீர்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வருது. அதுக்கு ம கதிரேசன் சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் ஆஃபீஸ்க்கு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது பண்ணி வச்சுட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. விஜய் வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டார். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க மூணு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசன், மல்லி, ரேணுகா. வந்து ரேணுகா கொடுத்த பிளான் தான் எதுன்னு தெரியாமல் இவங்க மூணு பேரும் போகிறாங்க. ஆனால் மல்லிக்கு டவுட் இருந்து என்ன பிரயோஜனம், அதை வெளியும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதுக்கான ஏன் இப்படி எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காங்க, எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் கண்டுபிடிக்க மாட்டேன்றாங்க. அந்த டாக்டர் பொய்ன்னு தெரியும், எதனால் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடலாம், அதுவும் கிடையாது. இப்போ வர சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்துட்டும் எதுக்கு அங்கே போகணும். மல்லி வந்து கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஏன் மல்லி இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போர் அடிக்குது. மல்லி வந்து பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை. சீக்கிரமாக அவங்க இவங்களுக்கு டவுட் வருதுன்னா ஏன் இப்படி பண்ணிட்டு பண்ணணும், அந்த உண்மையை ஏன் கண்டுபிடிக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. ரேணுகாவுக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் ஏன் மல்லிக்கு இன்னும் இந்த கதையில் வரல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எங்கே தான் இவங்க இவங்களும் ஒரு பக்கம் டெண்டர் அடிக்கிறதுக்கு பிளான் போட்டுட்ருக்காங்கன்னு பார்த்தா அந்த சைடில் வந்து ஆள் நிஷாவும் வந்து பெரிய பிளான் போட்டு அந்த தீபாவை கடத்தியே கடத்திட்டாங்க. செக்ரட்டரியை கடத்தி வச்சுட்டு யார்கிட்ட கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி கிட்ட. ராஜேஸ்வரி க அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கேட்டுட்ருக்காங்க, நீ எங்கே இருக்குன்னு சொல்கிறியா இல்லையா, ஃபைல்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்கிறியா இல்லையா, இல்லை நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் கேப் கிடைச்சாலையும் வந்து செக்ரட்டரி வந்து கதிரேசன் கிட்ட சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெண்டர் முடிகிற வரைக்கும் கதிரேசனும் இவளும் பேசிக்கவே கூடாது, அப்போ தான் வந்து நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து இந்த பிளானை போட்டுட்ருக்காங்க. ராஜேஸ்வரி வந்து உன்னை கொலை பண்ணுறவன் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டி கேட்டுட்ருக்காங்க. ஆனால் தீபா வந்து இது வரைக்கும் சொல்லாமல் இருப்பாங்க, சொல்லாமல் இருக்காங்க. இதுக்கப்புறமும் இப்படி சொல்லாமல் இருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். ஏன்னா வந்து கொலை பண்ணுறமா அப்படின்ற சொல்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து தீ கண்டிப்பாக வந்து தீபா பயப்பட போகிறாங்க. தீபா மட்டும் வாயை திறந்துட்டாங்களான்னா முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக வந்து டெண்டர் வந்து ராஜேஸ்வரி எப்படியாவது தட்டி தூக்கிடுவாங்க. இப்போ கதிரேசன் நடுவில் இல்லாததுனால ஒருவேளை கதிரேசனுக்கே கிடைக்காம ராஜேஸ்வரியும் ரகுவும் மோதுற மாதிரி இருக்குமோ இந்த டெண்டர் விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு யோசிக்க தோணுது. ஏன்னா வந்து கதிரேசன் எவ்வளோ தான் செக்யூராக ஃபைல்ஸையும் இல்லை அந்த கொட்டேஷனையும் எவ்வளோ சேஃபாக வச்சுருந்தாலுமே அந்த டெண்டருக்காக கதிரேசன் வந்து போடுற எஃபெக்டை வந்து வெளியே காட்ட மாட்டேன்றாங்க. ஆனால் வந்து ரகுவும் ராஜேஸ்வரியும் இப்படி அடிச்சுன்னு சாகுறாங்களே அப்படின்றது எனக்கு ஒரு எனக்குள்ள ஒரு கொஷின். ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் மோதுவாங்களா, இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் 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 அடிச்சுக்குவாங்களோ அப்படின்றது இப்போ ஒரு சந்தேகமாக வருது. எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வந்து விஜய் கிளம்புனார்ல, விஜய் வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு கார் வந்து அவரை இடிக்குது. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரகு தான். டாக்டர் வேஷம் போட்டுட்டு போயிட்டுருக்காரு. இது மட்டும் விஜய் மட்டும் அதை பார்த்து இவன் டாக்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசி இல்லை அங்கே ரகுவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக விடாமல் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பைக் வந்து இடிச்சிட்டாங்க. இப்போ அது வந்து கேஸ் ஆகிட்டு ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ரகுக்கிட்ட சாவி கொடுக்கறது ஸ்டாப் ஆகிடும். ரேணுகாவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரிட்டன் வந்துடுவாங்க. ஏன்னா ஃபோன் பேச முடியாது, நேர்லேயும் ஆள் வரல அப்படின்னு சொன்னால் எப்படி பேச முடியும்? கண்டிப்பாக வந்து சாவியை வந்து ரிட்டன் எடுத்துன்னு வந்து தான் ஆகணும். எடுத்துன்னு வந்த சாவியை எப்படி எடுத்துன்னு போய் வச்சுருவாங்க, அது வேறு விஷயம். இப்போ வந்து அங்கே நடந்த இடத்துல விஜய்க்கு அடிப்படுதா இல்லை நல்லா இருக்காரா, இல்லை விஜய்க்கு வந்து ஞாபகம் வருதா இவர் அந்த டாக்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்றைக்கி பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வருமா இல்லை ஞாபகம் வராத விட்டுருமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை போயிட்டு எதுக்கு திடீர்னு வர சொன்னீங்க, எதுக்கு திடீர்னு அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வருது. எல்லா கேள்விக்கும் என்ன ஒரே பதிலாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா வந்து எப்படி வந்து ரேணுகா மாட்ட மாட்டா அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். எப்படியும் வந்து இதுலேயும் சமாளிச்சுட்டு போயிடுவார். எவ்வளவோ பிளான் போட்டு எவ்வளவோ இது பண்ணி கிட்ட வந்து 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 தப்பிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ மட்டும் என்ன இதில் மாட்டவா போகிறாங்க? வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.